So Bigg Boss season eight பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு அன்றைய தினம் நைட்டு தான் வந்துட்டு டிவியில் வந்துட்டு அந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பு பண்ணுறாங்க. பட் அன்னைக்கு விடிய காலமே பார்த்தீங்கன்னா நாலு மணிலேருந்தே வந்துட்டு ஷூட்டிங் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் கலந்துக்கிட்ட அந்த பதினெட்டு போட்டியாளர்களுடைய லிஸ்ட்டு குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் முதல் நபராக பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் ரவீந்தர் தான் வந்துட்டு உள்ளே நுழைஞ்சிருக்கிறாரு. ஸோ ரவீந்தர் பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளராகவும் பலருக்குமே பரிச்சயமாக இருந்தாலும் பிக் பாஸ் நிகழ்ச்சியை ஒவ்வொரு சீசன்லையுமே ரிவ்யூ பண்ணிட்டு வராரு. அதோட சின்னத்திரை நடிகையான மகாலட்சுமியினுடைய இரண்டாவது கணவர் தான் இவர். அடிக்கடி சர்ச்சைகளில் சிக்கிக்கிட்டு இருக்கிற இவர் தான் இந்த சீசனினுடைய முதல் போட்டியாளராக உள்ள நுழைஞ்சிருக்கிறாரு. அதே போல் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா விஜய் டிவி அர்ணவ். ஆக்சுவலாக விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா செல்லம்மா சீரியலில் வந்துட்டு இவர் ஹீரோவாக நடிச்சிட்டு இருந்தார். அண்ட் அந்த சீரியலில் நடிக்கும்போதே அவருடைய மனைவியோட ஏற்பட்ட குடும்ப பிரச்சனையால் தான் பலருக்குமே அவர் பரிச்சயமானார். அவர் இந்த நிகழ்ச்சியில் ரெண்டாவது போட்டியாளராக பார்த்தீங்கன்னா உள்ள நுழைஞ்சிருக்கிறாரு. அதே போல் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அக்ஷிதா. ஸோ விஜய் டிவியில் அதே செல்லம்மா சீரியல் கதாநாயகியாக பார்த்தீங்கன்னா இவங்க உள்ள நுழைஞ்சாங்க. அதே போல் இந்த சீசன் குக்கு வித் கோமாளிலையுமே பார்த்தீங்கன்னா இவங்க கலந்துக்கிட்டாங்க. இப்போ இவங்க மூணாவது போட்டியாளராக பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்கிறாங்க. அடுத்ததாக நடிகை சஞ்சனா. ஸோ நடிகர் விஜய் சேதுபதியினுடைய நடிப்பில் வெளியான மகாராஜா திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கு மகளாக நடித்த சஞ்சனா இந்த நிகழ்ச்சியில் ஒன் ஆஃப் the போட்டியாளராக உள்ள நுழைஞ்சிருக்கிறாங்க. அடுத்ததாக நடிகை தர்ஷா குப்தா. சீரியல்களையும் நடித்து இப்போ சினிமாக்கள்லையும் நடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க தான் இவங்க. ஸோ போன சீசன்லேயே இவங்க கலந்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியா இவங்களுடைய பெயர் பார்த்தீங்கன்னா அடிப்பட்ட நிலையில் இப்போ இவங்க இந்த சீசனில் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக சத்யா. ஸோ பிக் பாஸ் பிரபலமான ரம்யாவினுடைய கணவரான சத்யா பார்த்தீங்கன்னா ஜீ தமிழில் அண்ணா சீரியலில் இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதே போல் விஜய் டிவியில் பனிவிழும் மலர்வனம் அப்படிங்கிற சீரியல்லையுமே பார்த்தீங்கன்னா இவர் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்போ இவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக நுழைஞ்சிருக்கிறாரு. அடுத்ததாக நடிகர் தீபக். ஸோ விஜய் டிவியில் தொகுப்பாளராக பணியாற்றி அதே சேனலில் பார்த்தீங்கன்னா தமிழும் சரஸ்வதியும் அப்படிங்கிற சீரியலில் பார்த்தீங்கன்னா கதாநாயகனாக நடிச்சிருந்தார். அண்ட் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இவருக்கு இந்த பிக் பாஸில் கலந்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைச்சதாகவும் அப்போ அவர் அதை யூஸ் பண்ணிக்கல அப்படிங்கிற மாதிரியாகவும் சொல்லப்படுது. அண்ட் இப்போ நுழைஞ்சிருக்கிறாரு. அடுத்ததாக நம்ம குக்குவித் கோமாளி சுனிதா. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா குக்குவித் கோமாளியில் ஒன் ஆஃப் the கோமாளியாக கலக்கின சுனிதா பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் சீசனில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக நுழைஞ்சிருக்கிறாங்க. அடுத்ததாக பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு சீசன்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு கானா பாடகர் வந்துட்டு கலந்துக்குவார். அந்த வரிசையில் கானா ஜெஃப்ரி பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக நுழைஞ்சிருக்கிறாரு. அடுத்ததாக ஆர்ஜே ஆனந்தி. ரேடியோவில் ஆர்ஜேவாக பணியாற்றி அதுக்கப்புறமா கோமாளி படத்தில் பார்த்தீங்கன்னா நடிகர் யோகி பாபுவுக்கு மனைவியாக வந்துட்டு நடித்து பிரபலமானவங்க தான் இவங்க. ஸோ இப்போ இவங்க one of the Bigg Boss கண்டஸ்டண்ட்டாக பிக் பாஸில் கலந்துக்கிறாங்க. அதே போல் நடிகர் ரஞ்சித் அவர்கள். ஸோ நடிகர் ரஞ்சித் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ஏற்கனவே கதாநாயகனாக நடிச்சிருக்கிறாரு. ரீசெண்டாக இப்போ பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி சீரியலில் பழனிசாமி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. காதல் திருமணங்களை எதிர்த்து பேசிட்டு வர இவருடைய பேச்சு பார்த்தீங்கன்னா அப்பப்போ இணையத்தில் விமர்சனங்களை சந்திக்கும். ஸோ இந்த நிலையில் இவருமே பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் போட்டியாளராக இப்போ உள்ள நுழைஞ்சிருக்கிறாரு.
அடுத்ததாக நடிகை பவித்ரா ஜனனி. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் ஒளிபரப்பான ஈரமான ரோஜாவே சீரியல் அண்டு தென்றல் வந்து என்னை தொடும் இந்த மாதிரியான சீரியல்களில் கதாநாயகியாக நடித்து பிரபலமானவங்க. இப்போது பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக நடிகை தர்ஷிகா. ஸோ விஜய் டிவியில் பல நிகழ்ச்சிகளில் இவங்க கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக முடிஞ்ச ஜோடி are you ready அப்படிங்கிற டான்ஸ் ஷோலையுமே பார்த்தீங்கன்னா இவங்க கலந்துக்கிட்டு பயங்கரமாக அசத்துனாங்க. இப்போது பிக் பாஸ் ஷோவில் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக மாறி இருக்கிறாங்க. அடுத்ததாக விஜய் விஷால். ஸோ விஜய் விஷால் பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் நிறையவே நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியிருக்கிறாரு. அதோட பாக்கியலட்சுமி சீரியலில் பார்த்தீங்கன்னா எழில் அப்படிங்கிற கேரக்டரில் இவர் நடித்து ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானார். ஸோ இவருமே பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக நுழைஞ்சிருக்கிறாரு. அடுத்ததாக முத்துக்குமார். ஸோ யூடியூப் சேனல்களில் தொகுப்பாளராகவும் விஜய் டிவியில் ஒரு சில நிகழ்ச்சிகள்லையும் இவர் கலந்துக்கிட்டாரு. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் எயிட்டில் என்ட்ரி கொடுக்குறாரு. இவர் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு அப்படிங்கிற நிகழ்ச்சி மூலியமாக தமிழை பற்றி பேசி பலருடைய மனசையுமே கவர்ந்தவர். அடுத்ததாக நம்ம ஜாக்குலின். ஸோ பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பல சீசன்களில் பார்த்தீங்கன்னா ஜாக்குலினுடைய பெயர் அடிபட்டுக்கிட்டு இருக்குது. அவங்க இப்போ ஒரு வழியாக இந்த எட்டாவது சீசனில் உள்ள நுழைஞ்சிருக்கிறாங்க. அடுத்ததாக சௌந்தர்யா நஞ்சுண்டான், ஆதித்யவர்மா தர்பார் இந்த மாதிரியான நிறையவே திரைப்படங்களில் சின்ன சின்ன கேரக்டரில் நடித்த சௌந்தர்யா பிக் பாஸ் எட்டாவது சீசனில் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டாக நுழைஞ்சிருக்கிறாங்க. இவங்க போன சீசனில் பிக் பாஸ் போட்டியாளராக இருந்த விஷ்ணுவினுடைய காதலி அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அடுத்ததாக அருண் பிரசாத். ஸோ விஜய் டிவியில் ஒளிபரப்பான பாரதி கண்ணம்மா சீரியலில் கதாநாயகனாக நடித்த அருண் பிரசாத் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிக் பாஸ் எட்டாவது சீசனில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக வந்துட்டு நுழைஞ்சிருக்கிறாரு. ஸோ ஆக்சுவலாக இவர் நம்ம போன சீசனில் டைட்டில் ஜெயிச்ச விஜய் அர்ச்சனாவினுடைய காதலர் அப்படிங்கிற மாதிரியான பேச்சு பார்த்தீங்கன்னா பரவலாக இணையத்தில் இருக்குது. ஸோ எனவே இந்த மாதிரி இந்த பதினெட்டு கண்டஸ்டன்ட்ஸ் தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்துட்டு நுழைஞ்சிருக்கிறாங்க. ஸோ எனிவே இதில் டைட்டில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான தகுதி யாருக்கு இருக்குது? ஸோ இவங்க தான் கண்டிப்பாக மக்களை இம்ப்ரெஸ் பண்ணி டைட்டில் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஸோ அவங்க யார் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.